Welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு, சரிங்களா? அதாவது தமிழக அரசு சார்பில் வழங்கப்படும் பொங்கல் பரிசானது இந்த வருடம், சரிங்களா? அதாவது 2026ஆம் ஆண்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசானது வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சற்று முன் இந்த தமிழக அரசு சார்பில் நம்மளுக்கு இந்த அப்டேட் வந்து கிடச்சிருக்கிறது. இது யாருக்கெல்லாம் வழங்கப்படும், எந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும், ஒரு வேளை வழங்கப்படாதா அப்படின்ற முழு விவரத்தையும் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருனா புதிய நபராக இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அனைவரும் சிறப்பாக கொண்டாட அரசு ஆண்டுதோறும் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கி வருகிறது, சரியா? அதே சமயம் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கமும் சில வருடங்களில் வழங்கப்பட்டு வருகிறது, சரியா? அப்படியே வரவிருக்கும் பொங்கலை, சரிங்களா, ரொக்கமாக வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ள நிலையில், ஏனெனில் கடந்த 2021ஆம் ஆண்டு, சரிங்களா, தேர்தல் காலத்தில் அதிமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2500 ரூபாய், அதாவது நம்ம மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களால் வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. எனவே இந்த முறை அதை விட அதிகமாக வழங்கப்படலாம் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் மற்றும் சமூக வலைதளங்கள், ஊடகங்களில் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் வந்து வெளியாகி இருக்கிறது, சரியா? அதாவது திமுக ஆட்சி வெற்றி பெற்ற பிறகு, சரிங்களா, அதாவது திமுக தனது தேர்தலில் வெற்றி பெற்றுட்டாங்க 2022ஆம் ஆண்டு, சரிங்களா? அதாவது பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை உள்ளிட்ட 20 பொருட்களுடன் கரும்பு வழங்கப்பட்டுள்ளது வித்து துணி பையுடன், சரிங்களா? அதாவது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 2022ஆம் ஆண்டு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, கரும்பு மற்றும் 1000 ரூபா ரொக்கம் வழங்கப்பட்டுள்ளது, சரிங்களா? 2024ஆம் ஆண்டு இதே போன்ற பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டாலும் ரொக்கமும் சில பிரிவினருக்கு, சரிங்களா, வழங்கப்படவில்லை. அதாவது மத்திய மாநில அரசுகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு, சரிங்களா, அது இல்லாமல் வருமானம் வரி செலுத்துபவர்களுக்கு, பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியவர்களுக்கு, சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு ஆகியவை வழங்கப்படவில்லை. இந்த ரேஷன் அட்டைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசானது வழங்கப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போல் 2025ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு வழங்கப்படலாம் அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்பு வந்த சூழ்நிலையில் எதுவுமே வழங்கப்படலை. அதாவது முந்திரி, திராட்சை, ஏலக்காய் உள்ளிட்ட பொருட்கள் மட்டுமே வழங்கப்பட்டிருந்த நிலையில் வரும் 2026ஆம் ஆண்டு, சரிங்களா, 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு தமிழக அரசு சார்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவற்றை வழங்க உள்ளதாக தகவல் வெளியாக இருந்த நிலையில் அதோடு வந்து பார்த்திங்கன்னா ரொக்க பணமும் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஆனால் இது வந்து எவ்வளோ வழங்கப்படும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா வழங்கப்படலாமா, இல்லை 2000 ரூபா வழங்கப்படலாமா, அதுக்கு மேலே 3000 ரூபா வழங்கப்படலாமா, இல்லை 5000 ரூபா வழங்கப்படலாமா அப்படின்ற மக்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புடன் இருந்திருந்த சூழ்நிலையில், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள், அதாவது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2026ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு வந்து 5000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? முன்னாள் முதல்வர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 5000 ரூபாய் வழங்கப்படணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க ஆட்சியில் 2500 கொடுத்தாங்க இல்லையா, அதே போல் இந்த வருடம் 2026ஆம் ஆண்டு கம்பல்சரியாக வந்து 5000 ரூபா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வலியுறுத்தியிருக்காங்க. சரிங்களா? அதே சமயம் ஏப்ரல் மாதத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெற வாய்ப்புள்ள நிலையில் இந்த ரொக்க பரிசுக்கு மக்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருந்த நிலையில், ஏன்னு கேட்டிங்கன்னா 2021 தேர்தல் காலத்திலே அரசு அதிமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபா வழங்கியிருந்த நிலையில், எனவே இந்த முறை அதை விட அதிகமாக வழங்கப்படலாம் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா தகவல்கள் சமூக என்ற தகவல் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. சரிங்களா? தற்போது தமிழகத்தில் 2,27,22,582 ration கார்டுகள் உள்ளது. சரியா? ration கார்டுகளுக்கு தலா 3000 ரூபா வழங்கப்பட்டால் 6817 கோடி. சரிங்களா? அதாவது தலா 5000 ரூபா வழங்கப்பட்டால் 11,365 கோடியும் அரசுக்கு செலவாகும் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து வந்து எக்ஸாக்டாக, சரிங்களா, அதாவது 3000 ரூபாய் சப்போஸ் வழங்கப்பட்டால், சரிங்களா, 3000 ரூபாய் வழங்கப்பட்டால் 6817 கோடி செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் 5000 ரூபாய், சரிங்களா, 5000 ரூபாய் வழங்கப்பட்டால், சரிங்களா, 5000 ரூபாய் வழங்கப்பட்டால் தமிழக அரசுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 11,361 கோடி செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம தமிழகத்தில் 2,27,22,582 ration கார்டுகள் உள்ளது. சரிங்களா? அதாவது இப்போ சற்று முன் இந்த தகவலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் சக்கரபாணி, அதாவது உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தலைமையில் ஒரு சின்னதாக ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடைபெற்றுள்ளது. சரிங்களா? இதை குறித்து வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் மு க stalin அவர், அதாவது மாண்புமிகு முதல்வர் மு க stalin தலைமையிலான விரைவில் அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு இருக்கிறது. சரியா? இதற்கான டோக்கன் விநியோகம், பரிசு தொகுப்பு வழங்கும் தேதி போன்ற விவரங்களை விரைவில் அறிவிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. இதனிடையே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் தொகுப்பு வழங்குவதை குறித்து அமைச்சர் சக்கரபாணி தலைமையில், அதாவது மாண்புமிகு சக்கரபாணி ஐயா தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று சென்னை தலைமைச் செயலகத்தில் வந்து ஆலோசனை கூட்டம் வந்து நடைபெற்றுள்ளது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் தொகுப்பு வழங்குவதற்கான டோக்கன் கொடுப்பதற்கும் போன்ற விஷயங்கள் குறிப்பாக விவாதிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.